சிவாஜிக்கு அடுத்தபடியாக யாரை கேட்டாலும் சொல்லக்கூடிய நபர் கமல். அவருக்கு அடுத்தபடியாக யாரை கேட்டாலும் சொல்லக்கூடிய நபர் விக்ரம். கமலுடன் நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு குருதிப்புனல் படத்திற்காக குரல் கொடுத்த விக்ரமுக்கு கிடைத்தது. அந்த படத்தில் ஒரு கதாபாத்திரத்திற்கு பேசியிருந்தார். இப்போது அந்த படத்தை பார்த்து எந்த கதாபாத்திரத்திற்கு விக்ரம் குரல் கொடுத்தார்னா கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. எப்போது அவர் கமல் சாரை சந்தித்தாலும் சினிமாவை பற்றி தான் பேசுவார். ஒவ்வொரு தடவை பேசும்போது புது விஷயத்தை பற்றி தான் பேசுவார். இப்பவும் அவரை நேரில் பார்க்கும்போது சகலகலா வல்லவன் படத்தை பற்றி தியேட்டரில் பார்த்த பிரமிப்போடு தான் பேசுவேன் என்றார் விக்ரம். அதற்கு பிறகு பல முறை அவரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒவ்வொரு முறை பேசும்போது ஒரு 10 நிமிஷம் விக்ரம்னு ஆரம்பிப்பார். ஆனால் பல 10 நிமிஷங்களை கடந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். அவருடன் பேசுவதை எத்தனை மணி நேரம் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஏன்னா அத்தனை அபூர்வ தகவல்களை அந்த பேச்சுடனே தரும் மாபெரும் கலைஞர்தான் கமல் என்று ஒரு பத்திரிகை பேட்டியிலே பகிர்ந்து கொண்டிருக்கிறார் விக்ரம்.